வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். அளித்திட்ட புகாரின் மீது, அளித்திட்ட புகார் மீது, அளித்திட்ட புகாரின் மீது, அளித்திட்ட புகாரின் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை.
அவர் கோழையா வீரன்ன்றத ஆட்டோ தொழிலாளர்கள் நாங்கள் சொல்றோம். அவர் ஒரு மாவீரனே என்று இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்றோம். என்ன காரணம்ன்றதை சொல்லிடுறோம்.
உச்ச நீதிமன்றத்துல மனு கொடுத்துருக்கு, அதை நீங்க சட்டப்படி சந்திங்க. விசாரணைக்கு கூப்பிட்டா போங்க, வாஞ்சிநாதன் வருவாரு, நீங்களும் போங்க, அங்க சந்திக்கலாம். கூப்பிட்டு நேரடியாக மிரட்டுவது, நீ ஒரு கோழை என்பது, நீங்க ஒரு காமெடி பீஸ் அப்படின்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு சட்டத்துக்கு விரோதமான செயல்.
யானைமலை போராட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒத்தக்கடையே காலியான மாதிரி ஆச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில ஒட்டுமொத்த தொழிலாளர்கள் போராடும் போது அவர் பின்புலமா இருந்து ஆலோசனை கொடுத்திருக்காரு, வழங்கியிருக்காரு. அதே மாதிரி
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல இப்ப நீங்க சமூக வலைத்தளத்துல வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. 4-5 கோயில் பூசாரி நல்லா ஆட்டம் போடுறேன், வேட்டியை தூக்கி காட்டுறேன், பெண்கள் ஓட்டையில பார்க்க சொல்லிட்டு மூஞ்சில விபூதியை தூக்கி அடிக்கிறேன். அவர் சனாதனம் படிக்கலையா?
வாஞ்சிநாதன் உழைக்கக்கூடிய மக்களுக்கு போராடக்கூடியவர். இப்ப எச்ராஜ் ரோட்ல இருந்து போராடுறாரா, தண்ணியில இருந்து வராரா, கூலி வேறுக்கார வராரா, விலையேற்றத்துக்காக வராரா? அப்ப இதுக்கெல்லாம் வரக்கூடியவர் வாஞ்சிநாதன். அப்ப எங்களுக்கு தான் தெரியும் யார் வாஞ்சிநாதன்.
அவர்கள் குடும்ப உறுப்பினரை கொண்டு கொலை செய்து வீசி எறிந்தவர்கள் 11 பேரும் பார்ப்பனர்கள். வேதம் படிக்கலையா? அவர்கள் குற்றம் செய்ய மாட்டார்களா? அப்ப நீதிபதியின் மனநிலை எப்படி இருக்கு? வேதம் படிச்சவா தப்பு செய்ய மாட்டா அப்படின்றாங்க. அப்ப இவர்கிட்ட ஒரு வேதம் படிச்சவர்களோட வழக்கு வந்தா எப்படி இருக்கும்? யாருக்காக தீர்ப்பு சொல்வாரு?
Ever silver cutter welder tinker spinner சங்க தொழிலாளர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர்கள் கொஞ்சம் உள்ளே வாங்க. அங்கே முன்னாடி வேறு யார் வாசல்ல இருந்தாங்கன்னா அவங்கள உள்ளே வர சொல்லிடுங்க. பாண்டி, பொதுவாக நம்ம வந்து கூடணும்னா எதுக்கு கூடியிருக்கோம், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத தொழிலாளர்களுக்கு வந்து புரிய வைக்கிறது, தொழிலாளர்களுக்கு அதை வந்து கருத்துக்கு சொல்லி அதன் அடிப்படையில் நம்ம வந்து இது வரைக்கும் செஞ்சுருக்கோம். இப்போ எதுக்கு கூடியிருக்கோம் அப்படின்னா அந்த பேனரே வந்து உங்களுக்கு உணர்த்திடும். ஏற்கனவே அதை ஒட்டி நம்ம போஸ்டரும் போட்டிருக்கோம், தொழிலாளருக்கு தெரியும். அந்த இதில் வந்து தலைப்பில் கொடுத்துருக்கோம் இல்லையா, கோழையல்ல வாஞ்சிநாதன் நமது சங்கத்தின் மாவீரன் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ தோழர் வாஞ்சிநாதனை பொறுத்தளவுக்கு நம்ம 3 சங்கத்துக்கும் பர்டிகுலராக சட்ட ஆலோசகர். அதுபோக நமக்கு எவ்வளவு வேலை செஞ்சுருக்காரு, எத்தனை தொழிலாளர்களுக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்காருன்றது தனிப்பட்ட முறையிலையும் தெரியும். அதன் அடிப்படையில் இன்றைக்கி அவர் மேலே வந்து நீதிமன்றம் வந்து அவமதிப்பு வழக்குன்னு போட்டு அவரை வந்து வழக்கில் இருந்து வாதாட விடாமல், குறிப்பாக வந்து தொழில் தடை விதிக்கிறதுக்கு மாதிரி ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. அப்போ அப்படி ஒரு நிலைமையில் இருக்கும்போது யாருக்கு பாதிப்பு ஏற்படும்? வாஞ்சிநாதன்ற ஒரு தனிப்பட்ட வழக்கறிஞருக்கு இல்லை, அவர் எண்ணற்ற தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க இருக்க இயற்கைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராடுறது ஒரு பக்கத்து இருந்தாலும் நமக்காக என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஏன் வந்து அதை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் எவ்வளோ வேணாலும் ஆரோக்கியமாக இருக்கலாம், முதுகெலும்பு இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? முதுகெலும்பு வேலை செய்யலைன்னா எப்படி இருக்கும்? எப்படி இருப்போம்? படுத்த படுக்கையாக முடமாத்தான் இருப்போம். அப்படி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் முதுகெலும்பு மாதிரி தோழர் வாஞ்சிநாதன் நமக்கு பயன்பெற்றிருக்கார், இன்ன வரைக்கும் பயன்பட்டு இருக்கார். பெரும்பான்மையான தொழிலாளருக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது, இந்த கூலி உயர்வில் கூட அவர் ஆலோசனை இல்லாமல் நம்ம வந்து வேலை செய்யலை. அந்த அளவுக்கு தொழிலாளருக்கும் தொழிற்சங்கத்துக்கும் உறுதுணையாக இருந்திருக்காரு. குறிப்பாக எவர் சில்வர் தொழிலாளர்கள் சுயமரியாதையோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னம்னா அதுக்கு வாஞ்சிநாதன் தான் காரணம். அதுக்கு முன்னாடி பற்ற தொழிலாளி அப்படின்னா கையில் கட்டினவன், போதைப் பொருளுக்கு ஆள்பட்டவன், ரவுடித்தனம் பண்ணுறவன் அப்படின்னு சொல்லி எந்த சந்தேக கேஸாக இருந்தாலும் கூட்டு போய் விசாரிக்கப்பட்டிருப்பான். தெரியுமில்ல, பழைய தொழிலாளருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? விசாரிக்கப்பட்டிருக்குமா இல்லையா? ஆனால் இன்னைக்கு அப்படி நடந்திருக்கா? இந்த 20 ஆண்டுகளில் வாஞ்சிநாதன் சட்ட ஆலோசகராக நம்ம சங்கம் உருவானதுக்கப்புறம் அப்படி நடந்திருக்கா? யாரும் அப்படி கூட்டு போகிற புள்ள இந்த இருக்கா மணி அப்படி சந்தேக கேஸில் உள்ளே போனவொடனே இன்ஸ்பெக்டர் நேரடியாக பேசி எப்படி எங்கள் தொழிலாளியை நீங்கள் பிடிக்க முடியும், அவரை சந்தேக கேஸ் போடக்கூடாது, கேஸ் போட்டாங்க, போடக்கூடாதுன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஃபைட் பண்ணி கூப்பிட்டு வந்தோம். எந்த தைரியத்தில்? எல்லா சங்கமும் இருக்குது, அதுக்கு முன்னாடி எல்லா பேர்த்துக்கும் சங்கம் வச்சுருக்காங்க. ஆனால் நாம் வந்ததுக்கப்புறம் தொழிலாளர்களுக்காக நமக்கு ஒரு முதுகெலும்பாக ஆணி வேறாக வாஞ்சிநாதன் இருக்க தைரியத்தில் தான் ஒவ்வொரு வேலையும் நம்ம செஞ்சுருக்கிறோம்.
கூலி ஒரு மறியல் போராட்டம் நடந்துருக்கப்ப ஒரே உதாரணத்தை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். மறியல் போராட்டம் நடக்குது, கைது பண்ணி சிறையில் இருக்கிறாங்க. மேலூர் தாலுகா கோர்ட்டில் நம்மளுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டார் நீதிபதி. நீ வாட்டுக்கு மறியல் பண்ணுற, 108 போகும், ஹார்ட் பேஷண்ட் போவாங்க, எத்தனை பேர் படிப்பு வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் குடும்பம் பாதிக்கும், உயிர் பாதிக்கும், நீ வாட்டுக்கு மறியல் பண்ணுற, இந்த மறியல் பண்ணவங்களுக்கு நான் எப்படி ஜாமீன் கொடுக்க முடியும்னு கேட்குறாரு. என்ன செய்யலாம்? அப்போ யாருமே வக்கீல் எதிர்த்து வக்கீல் வாதாட முடியாது, கெஞ்சணும். ஆனால் அவர் தோழர் என்ன சொன்னார், அவங்க நீங்கள் சொல்கிற அதே வேலை அவங்க கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டாங்க, எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டாங்க, தொழிலாளர் நலத்துறைக்கு போயிட்டாங்க, அங்கே உள்ளூரில் உள்ள போலீஸ் எல்லா இடங்களுக்கும் போயிட்டாங்க. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் குடும்பம் பட்னியாக ஒரு மாதம் இருக்குது. அவங்களை பாதுகாக்கிறதுக்கு, அவங்களை சரி செய்யறதுக்கு இந்த அரசுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வி வச்சோன்னே அரசுன்றப்ப நீதிபதி நேரடியாக அவர் பொறுப்பாயிடுறாரு. பதிலே சொல்ல முடியல, ஜாமீன் போயிட்டு வாங்க அப்படின்ட்டார். அப்படி ஒரு முக்கால் மணி நேரம் வாதாடி அன்னைக்கு அந்த ஜெயிலிருந்து வெளியில் எடுத்து விட்டார். இது மாதிரி பல வழக்குகள் நம்ம சொல்லலாம். அப்படி உறுதுணையாக இருந்த, நமக்கு துணையாக இருந்த அந்த வாஞ்சிநாதன் மேலே இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது நாம் அவருக்கு துணையாக நிற்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா? அதற்காக அதை வலியுறுத்தி இன்னைக்கு இப்படியே நம்ம 3 சங்கம் சேர்ந்து நிர்வாகிகள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த அரசுக்கு கோரிக்கையாகவும் அவர் மேலே உள்ள வழக்கை கைவிட சொல்லியும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறோம். அதை செய்யலாமா இல்லையா? அதன் அடிப்படையில் நிர்வாகிகள் முன்னாடி போவோம், பின்னாடி தொழிலாளர்கள் வாங்க, காவல்துறையோ மித்த எதுவும் வந்தால் நிர்வாகிகள் பேசிக்கிறோம். அமைதியான முறையில் வந்து நம்மளுடைய பொறுப்புணர்வோடு எப்படி நம்ம வாஞ்சிநாதன் துணையாக இருந்தாரோ அதுக்கு நாங்கள் துணையாக இருப்போம்ன்றதை நம்ம நிரூபிக்க வேண்டியது இந்த அரசுக்கோ மக்களுக்கோ சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அளித்திட்ட புகாரின் மீது, அளித்திட்ட புகார் மீது, அளித்திட்ட புகாரின் மீது, அளித்திட்ட புகாரின் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
உயர் நீதிமன்றமே, உயர் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில், நீதி அரசர் சாமிநாதன்,
உயர் நீதிமன்றமே, உயர் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் நீதி அரசர் சாமிநாதன்,
நீதி அரசர் சாமிநாதன்,
நீதி அரசர் சாமிநாதன்,
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது,
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது,
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது,
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது
அளித்திட்ட புகாரை, அளித்திட்ட புகாரை, கைவிடு, கைவிடு.
அளித்திட்ட புகாரை, அளித்திட்ட புகாரை எங்கள் தொழிற்சங்க வழக்கறிஞர்
வாஞ்சிநாதன் கோழை அல்ல,
வாஞ்சிநாதன் கோழை அல்ல,
வாஞ்சிநாதன் கோழை அல்ல,
வாஞ்சிநாதன் கோழை அல்ல, கோழை அல்ல.
எங்க தொழிற்சங்க வழக்கறிஞர்,
எங்கள் தொழிற்சங்க வழக்கறிஞர், தொழிற்சங்க வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் கோழை அல்ல, வாஞ்சிநாதன் கோழை அல்ல, வாஞ்சிநாதன் கோழை அல்ல, போராளியா போராளியா, களத்தில் நின்று போராடிய, களத்தில் நின்று போராடிய மாவீரன் வாஞ்சிநாதன், மாவீரன் வாஞ்சிநாதன், மாவீரன் வாஞ்சிநாதன், போராளிய போராளிய, போராளியே போராளியே, போராளிய போராளிய, போராளியே போராளி, சமூக நீதி போராளி.
எங்க
தூத்துக்குடி மக்கள் எல்லாம், தூத்துக்குடி மக்கள் எல்லாம், தூத்துக்குடி மக்கள் எல்லாம், தூத்துக்குடி மக்கள் எல்லாம் நோயின்றி வாழ்வதற்கு, நோயின்றி வாழ்வதற்கு, நோயின்றி வாழ்வதற்கு, நோயின்றி வாழ்வதற்கு கைவிடு, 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 உயர் நீதிமன்றமே, உயர் நீதிமன்றமே.
ஒத்தக்கடை வாழ் பொதுமக்களே, வணிகர்களே, நண்பர்களே, எவர் சில்வர் பிரிவில் பல்வேறு தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்களே, ஆட்டோ தொழிலாளர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
முன்னாடி பார்வை நல்லா இருக்கா இல்லைன்னா இறக்கி தள்ளி விடுங்க. பேனர்.
இந்த ஆர்ப்பாட்டம் இந்த இடத்துல இந்த கொளுத்து வெயில்ல எதுக்காக நடக்குது அப்படின்னாக்கா, கடந்த வாரம் முழுவதும் செய்திகளில் அடிபட்ட ரெண்டு விஷயம் தான், ரெண்டு நாதன்களை பற்றி தான். ஒண்ணு சாமிநாதன், வழக்கறிஞர், உயர் நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன், சுவாமியை விரும்பி கும்பிடக்கூடிய நாதன், அதனால அவர் சாமிநாதன். இன்னொரு நாதன் வாஞ்சிநாதன், விடுதலைக்காக போராடி வீரமரணம் அடைந்த வாஞ்சிநாதன் பெயரை கொண்ட வாஞ்சிநாதன். அதே போல் இந்த ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் வாழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்காகவே வழக்கு நடத்தும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். ஆக இந்த ரெண்டு நாதன்களின் பெயர் தான் கடந்த வாரம் முழுவதும் பத்திரிகையில் அடிபட்டது. ஆனா காரணம் என்ன அப்படின்னாக்க, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் உயர் நீதிமன்ற நீதிபதி gr swaminathan மீது பல்வேறு தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாப் அவர்களுக்கு ஒரு புகார் மனு ஒன்று அனுப்பியிருக்காரு. அந்த புகார் மனு அடிப்படையில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை அவர் ஆஜராகாத வழக்குக்கு, சம்பந்தம் இல்லாத வழக்குக்கு, அவர் வேறு ஒருவருக்கு வக்காலத்து கொடுத்த வழக்கிற்கு வாஞ்சிநாதனை சம்மன் கொடுத்து அழைத்து, நீங்கள் எனக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு அளித்திருக்கிறீர்கள், நான் ஒரு சார்பாக நீதி வழங்குகிறேன் என்று எனக்கு என் மீது புகார் அளித்திருக்கிறீர்கள், அது உண்மையா அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. திடீர்னு கூப்பிட்டு வாஞ்சிநாதனை கூப்பிட்டு இப்படி கேட்கவும், சட்ட நடைமுறைப்படி நான் எப்பொழுது எந்த வழக்கில் உங்களை விமர்சிச்சு பேசினேன், அது எந்த இடத்தில் உங்களை பாதித்தது என்று எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதான் வேற ஒண்ணும் கிடையாது. வாஞ்சிநாதன் மறுக்கவில்லை, உங்கள் மேல நாங்க புகார் சொல்லலன்னு மறுக்கல, நீங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு மறுக்கல, எந்த இடத்தில் எப்போது சொல்ல எனக்கு பதிலா கொடுங்க, ரிட்டர்னா எழுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்ப எழுதி கொடுக்கிறத கேட்டாக்க இது ஒரு நடைமுறை, நீதிமன்ற நடைமுறை. இப்ப நம்ம காவல்துறையில போய் வழக்கு கொடுக்குறோம், வாயில சொன்னோன்னு வழக்கு எடுத்துக்கிட மாட்டாங்க, மனு எழுதி கேட்பாங்க. மனு எழுதி முடிஞ்ச உடனே அதை கொடுத்த உடனே நம்ம எஃப்ஐஆர் காப்பி கேட்போம், எஃப்ஐஆர் போடணும். கோர்ட்ல கொண்டு ஒப்படைக்கணும்னா எஃப்ஐஆர் காப்பி வேணும், அவங்களை ரிமாண்ட் பண்ணணும்னா எழுத்துப்பூர்வமா வேணும். எல்லாமே எழுத்துப்பூர்வமாக காவல் நிலையம், நீதிமன்றம், சிறைச்சாலை, இங்க எல்லாமே எழுத்துப்பூர்வமா நடக்கும். அதைத்தான் வாஞ்சிநாதன் கேட்கிறாரு, எனக்கு எழுத்துப்பூர்வமா கொடுங்க அப்படின்னு. அப்படி கேட்டதனால் கோபம் கொண்ட நீதிபதி என்ன செய்யறாரு அப்படின்னா, நீங்க ஒரு கோழை அப்படின்றாரு. கோழைன்னு சொல்லணும். ஏன் சொல்லணும்? நான் உங்கள் மீது புகார் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கோழைன்னு சொல்லலாம். நான் அப்படி செய்யவே இல்லை, எந்த தீர்ப்புலையும் நீங்க தீர்ப்பை மாற்றி வழங்கல, ஒரு சார்பா வழங்கல அப்படின்னு சொல்லியிருந்தா வாஞ்சிநாதன் ஒரு கோழை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என்ன சொல்றாரு? எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்றாரு. அதற்கு நீதிபதி நீங்க ஒரு கோழை அப்படின்னு சொல்றாரு. ஆம், வாஞ்சிநாதன் ஒரு கோழைதான். எப்படிப்பட்ட கோழை தெரியுமா? உழைக்கும் மக்களுக்காக, ஒடுக்கப்படும் மக்களுக்காக துணை நிற்பது வாஞ்சிநாதன் வேலை. வழக்காடி பணம் சம்பாதிப்பது மட்டும் வாஞ்சிநாதன் வேலை அல்ல. இங்கு எத்தனையோ போராட்டங்கள், மண்ணை காக்கும் போராட்டம், மக்களை காக்கும் போராட்டம், படிப்பை காக்கும் போராட்டம், எல்லாத்துலையும் வாஞ்சிநாதன் முன்னணி அனுப்பாரு. ஆக ஒரு நீதிபதியின் தீர்ப்பை சுட்டிக்காட்டி பொது வெளியிலே ஒரு அரங்க கூட்டத்திலே பேசியது யார் என்றால் வாஞ்சிநாதன் அல்ல, நீதிபதி தான் பேசினார். கடந்த காலத்திலே அவர் பேசியிருக்கிறார். ஒரு பஞ்சகசம் கட்டின ஒரு சிகை வச்சிருந்த ஒருத்தருக்கு நான் வாதாடினேன், அவருக்கு வெளியே கொண்டு வந்தேன். வேதம் படித்தவர், சனாதனத்தை கடைபிடிப்பவர், யாரும் தப்பு செய்ய மாட்டார் அப்படின்னு யார் பேசுனது அப்படின்னா நீதிபதி தான். பொது வெளியில ஒரு அரங்கத்தில் நடந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. அப்ப வாஞ்சிநாதனுக்கு முன்னாடியே பேசுனது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதிபதி தான் பேசியிருக்காங்க. அப்ப நீதிபதிய நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை பொது வெளியில பேசுறது அப்படிங்கிற குற்றம் இல்லை அப்படின்னா, அப்ப வாஞ்சிநாதன் பொது வெளியிலே அல்லது யூடியூப்ல தொலைக்காட்சியில பேசுவது குற்றம் இல்லை. ஏன் அப்படின்னா நீதிபதி செய்தது குற்றம் இல்லை, நாம சட்டம் தெரியும், அவர்கள் பேசுவது குற்றம் இல்லைன்னா அப்ப இவங்க பேசுறது குற்றம் இல்லை. ஆக நீதிபதி சொல்வதுபடி சனாதனம் படித்தவர், வேதம் படித்தவர் குற்றம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொன்னாக்க, இதே வேதம் படித்தவர், சனாதனம் படித்தவர், காஞ்சிபுரத்திலே தேவநாதன் கோயில் கருவறைக்குள்ளே பெண்களின் கருவறையை ஆய்வு செய்த அவன் யார்? வேதம் படித்தவன், சனாதனம் படித்தவன், கோயில் பூசாரி, அவன் குற்றம் செய்யவில்லையா? அதே காஞ்சிபுரத்திலே காஞ்சி பெரியவர் காஞ்சி சங்கராச்சாரியார் வரதராஜ பெருமாள் கோயில் ஊழியர் சிவராமன் மீது கொலை பலி, கொலை வழக்கு, கோயில் வாசல்ல வெட்டி போட்டாங்க.
ஆக சங்கரராமனை கோவில் வாசலில் வெட்டி போட்டது யார்? காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயலலிதா ஆட்சியிலே கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். அப்ப காஞ்சி சங்கராச்சாரியார் வேதம் படிக்கலையா? அவர் சனாதனத்தை கடைபிடிக்கலையா? சொல்லுங்க பாப்போம். அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல இப்ப நீங்க சமூக வலைத்தளத்துல வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. 4-5 கோயில் பூசாரி நல்லா ஆட்டம் போடுறேன், வேட்டியை தூக்கி காட்டுறேன், பெண்கள் ஓட்டையில பார்க்க சொல்லி மூஞ்சில விபூதியை தூக்கி அடிக்கிறேன். அவர் சனாதனம் படிக்கலையா? வேதம் படிக்கலையா? சொல்லுங்க. பெண்களை கற்பழிச்சு குற்றம் செய்த பில்கிஸ் பானு கற்பழிச்சு அவர்கள் குடும்ப உறுப்பினரை கொண்டு கொலை செய்து வீசி எறிந்தவர்கள் 11 பேரும் பார்ப்பனர்கள். வேதம் படிக்கலையா? அவர்கள் குற்றம் செய்ய மாட்டார்களா? அப்ப நீதிபதியின் மனநிலை எப்படி இருக்கு? வேதம் படிச்சவா தப்பு செய்ய மாட்டா அப்படின்றாங்க. அப்ப இவர்கிட்ட ஒரு வேதம் படிச்சவரோட வழக்கு வந்தா எப்படி இருக்கும்? யாருக்காக தீர்ப்பு சொல்வாரு? ஆக நீதிபதி என்பது ஒரு சார்பா நீதி வழங்குறார் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல மனு கொடுத்திருக்கு. அதை நீங்க சட்டப்படி சந்திங்க. விசாரணைக்கு கூப்பிட்டா போவாங்க, வாஞ்சிநாதன் வருவாரு, நீங்களும் போங்க, அங்க சந்திக்கலாம். கூப்பிட்டு நேரடியாக மிரட்டுவது, நீ ஒரு கோழை என்பது, நீங்க ஒரு காமெடி பீஸ் அப்படின்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு சட்டத்துக்கு விரோதமான செயல். வாஞ்சிநாதன் மக்களுக்காக, கிரனைட் கொள்ளைக்காக, சமச்சீர் கல்விக்காக, பெண்கள் உரிமைக்காக, சாதி ஒழிப்பிற்காக, மத ஒற்றுமைக்காக இன்னும் எத்தனையோ போராட்டங்கள் இந்த டங்ஷன் எடுக்கிறதுக்காக தூத்துக்குடி மக்களுக்காக தொடர்ச்சியா போராடுறாங்க. ஆக அதனால் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த வேதம் படித்தவர்கள், சனாதனம் படித்தவர்கள், RSS ஆதரவாளர்கள், இந்த முருகன் மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தவர்கள் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னாக்க எரியுது. அதன் அடிப்படையில தான் பல்வேறு வழிகளில் வாஞ்சிநாதனுக்கு இன்னைக்கு தடை போடுறாங்க. சட்டப்படி தடை போடுறாங்க, தர்மப்படி தடை போடுறாங்க, மிரட்டி பார்க்கிறாங்க. அத்தனைக்கும் அடிபணியாமல் அஞ்சாமல் தொடர்ந்து நாங்கள் உறுதியாக முன்னேறி செல்வோம். நாங்கள் பெரியாரின் பேர்கள் கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக முன்னேறுவோம், முன்னேறுவோம். இதை சட்டப்படி எதிர்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தோழர். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பொதுமக்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே தெரியும், வாஞ்சிநாதன் வந்து திறந்த நீதிமன்றத்துல எப்படி அவமதிக்கப்பட்டாருன்றது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதன் அடிப்படையில அவர் நீதிபதி வந்து அவருடைய வழக்கறிஞர்னு கூட பார்க்காம அவரை திறந்த நீதிமன்றத்துல கூப்பிட்டு அவரை எப்படி அவமானப்படுத்தி, அவர் ஒரு கோழையா, நீ வந்து வீரனா, எனக்கு பதில் சொல்லு நேரடியா கூப்பிட்டு மிரட்டினது உலக அறிஞ்ச உண்மை. அவர் கோழையா வீரனன்றதை ஆட்டோ தொழிலாளர்கள் நாங்கள் சொல்றோம். அவர் ஒரு மாவீரனே என்று இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்றோம். என்ன காரணம்ன்றதை சொல்லிடுறோம். அவருடைய போராட்டத்தை GR சுவாமிநாதனுக்கு இந்த இடத்துல நீதிபதிக்கு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அவருடைய பல்வேறு போராட்டத்தை நீங்க ஒரு பட்சமா ஒரே வீடியோ பார்த்துருக்கீங்க. அவருடைய பல்வேறு போராட்ட வீடியோவை பாருங்க. அவர் வீரனா கோழையானா அதுக்கப்புறம் நீங்க திறந்த நீதிமன்றத்தில் அவரை கூப்பிட்டு நீங்க விசாரிக்கின்றதை எங்களுடைய தாழ்மையான கருத்தாகவும் தெரிஞ்சுக்கிறோம். அவர் ஒரு மாவீரன் என்று இந்த இடத்துல பதிவு பண்றோம். அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஸ்டெர்லைட் போராட்டம் உங்களுக்கு தெரியும், உலகறிஞ்ச உண்மை. துப்பாக்கி சூடு நடத்தியது தமிழக அரசு. அதுல சட்டைய மக்களுக்காக போய் சட்டையை விரிச்சு நினைசூடா முதல்ல நின்றவர் மக்கள் போராட்டத்துல. அதே மாதிரி பல்வேறு போராட்டத்துக்கு அவர் உதாரணமா இருந்தவர். குறிப்பா கனிம வள போராட்டம், மக்களுடைய போராட்டம், அது போக திருவாரூர் கோயில் அர்ச்சகர் போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா வந்து மக்கள் போராட்டத்துல தொடர்ச்சியா அவர் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. எனவே GR Swaminathan அவர்களே, உடனடியாக இந்த நீதிமன்ற அவமதிப்பு பொய் வழக்கை நீங்க கைவிட வேண்டும். அவர் உங்கள் மீது புகார் கொடுத்திருந்தால் நீங்கள் முறையாக ஆஜராகி விசாரணைக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து, நீங்களும் அவர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த விசாரணையை நீங்கள் நேரடியாக நடத்த எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று தெரிவித்துக் கொண்டு, அவரை இனிமேல் அவரை கோழையா வீரனா என்று ஒருதலை பட்சமாக நீங்கள் பேசக்கூடாது. அவர் தொடுத்த புகார் மனுவை நீங்கள் நேரடியாக விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி அவரும் ஆஜராகி அந்த முறையாகத்தான் அந்த சட்ட சாசனப்படிதான் அது நடக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதுமே அவர் வீரன் கோழை அல்ல, அவர் ஒரு மாவீரன் என்பதை இந்த இடத்துல பதிவு பண்றோம். இப்படிக்கு APJ Abdul Kalam auto சங்கத்தின் சார்பாக நாங்களும் இந்த போராட்டத்தில் எவர் சில்வர் நடத்திய போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கூடிய விரைவில் காவல்துறையோட அனுமதியோடு இந்த ஆட்டோ சங்க தொழிலாளர்கள் அனைவரும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த ஒத்தக்கடை மாநகரில் நடத்துவோம் என்பதை இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவர் சில்வர் தொழிற்சங்கம் மற்றும் ஆட்டோ சங்கங்கள் இணைந்து இன்று வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீதான நீதிபதி சாமிநாதன் பரிந்துரைக்கப்பட்ட உயர்நீதிமன்ற வழக்கை கைவிட கோரியும், நீதிபதி ஒரு சார்பாக நடந்து கொள்கிறார் என்றதை உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் புகாராக அனுப்பியிருக்கார். அந்த புகார் மீது உச்ச நீதிமன்றம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும், அதே போன்று அவர் அனுப்பிய கடிதம் சமூக வலைதளங்களில் வெளியானதை அந்த வெளியிட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் இன்று அனைத்து எவர் சில்வர் தொழிலாளர்கள் இணைந்து காலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாங்கள் இந்த கோரிக்கையை எங்கள் சங்க வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் பல்வேறு தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் குடும்பம் சார்ந்து ஒத்தக்கடை முழுக்க அவர் நன்மை பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாடுக்கே அவர் செஞ்சாலும் ஒத்தக்கடையில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவருடைய நன்மைகள் பயனளிக்கும். குறிப்பாக யானைமலை போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடையே காலியாகிற மாதிரி ஆச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில் ஒட்டுமொத்த தொழிலாளர்கள் போராடும் போது அவர் பின்புலமாக இருந்து ஆலோசனை கொடுத்துருக்காரு, வழங்கியிருக்காரு. அதே மாதிரி 20 ஆண்டுகளாக நாங்கள் கூலி உயர்வு வாங்கி ஒரு பைசா கூட குறைக்காம அனைவரும் இன்னைக்கு நிம்மதியாக வாழ்கிறோம். சம்பாதிக்கிற காசை அன்னைக்கே அப்படியே சிட்ட போட முடியுது அப்படின்னா வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் போல் ஒரு வழக்கறிஞர் இருந்ததுனால தான் தொழிலாளர்களுடைய முதுகெலும்பாக நின்று ஒவ்வொரு விஷயத்திலையும் கருத்து சொல்லியிருக்கார், ஆலோசனை வழங்கியிருக்கார், போராடி இருக்கிறார். எங்களை அத்தளவுக்கு தூக்கி பிடித்திருக்கிறார். அவருக்கு ஒரு நெருக்கடி வரும்போது அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சரியான நபர் என்ற அடிப்படையிலையும் மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் தொழிற்சங்கத்துக்கும் பொறுப்பு இருக்கின்ற அடிப்படையிலையும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. எவர் வெல்டு திங்கர் சங்கம் தலைவர் சரவணன்.
சமூக வலைதளங்கள் முழுவதும் சாமிநாதன் எஸ் வாஞ்சிநாதன் இந்த ஒரு பிரச்சனை தான் எனக்கு ரெண்டு. அது என்ன அடிப்படையில் அப்படி அந்த பிரச்சனை உருவாச்சு அப்படின்னா, நீதிபதி சுவாமிநாதன் ஒரு சார்பா நீதி வழங்குறாருன்னு சொல்லி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. அந்த கடிதத்தை முறையா விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை அனுப்புனாரு. அந்த கடிதம் அனுப்பப்பட்ட முறை வந்து சட்டப்பூர்வமான முறை தான். அந்த முறையை சட்டப்பூர்வமா வாஞ்சிநாதன் கையாண்டிருக்காரு. ஆனால் நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கு நீதிமன்றத்துக்கு அங்க ஒத்துழைப்பு கொடுப்பதுதான் அவர் கடமை. ஆனா அதை மீறி அவர் என்ன செய்கிறார், எனது மீறி புகார் கொடுத்து விட்டார் என்ற ஒரு உள்நோக்கத்தை கருதி நீதிமன்றத்திற்கு வேற ஒரு வழக்கில் ஆஜராக போன வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை வேற ஒரு வழக்குக்கு சம்பந்தமில்லாத ஒரு வழக்குக்கு வாஞ்சிநாதனை உள்ளே அழைத்து உடனே ஒரு 1.15 மணிக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்றாரு. சட்டத்தை மதிக்கப்பட்ட வாஞ்சிநாதன் நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரு. ஆஜராகும் பொழுது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களை நீ இப்படி தரைக்குறவா விமர்சிச்சா நான் ஒரு சார்பா இருக்கேன்னு சொல்லி விமர்சனம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு வாஞ்சிநாதன் என்ன சொல்றாரு, சட்டப்பூர்வம் நடவடிக்கை இருக்கு, எழுத்துப்பூர்வமா ரிட்டர்ன் கொடுங்க, உங்களுக்கு நான் எழுத்துப்பூர்வம் பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாஞ்சிநாதன் ஒரு வார்த்தை தான் பதிவு பண்றாரு. ஆனா அவர் அதை ஏத்துக்கிறது தான் ஒரு நீதிபதி, சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரு நீதிபதிகளோட கடமையா பொறுப்பாக இருக்கும்னு நான் உணர்றேன். ஆனா நீதிபதி சாமிநாதன் என்ன சொன்னார், சொன்னீங்களா இல்லையா, சொன்னீங்களா இல்லையான்னு இப்படித்தான் கேட்கிறாரு. அதாவது செஞ்சையா இல்லையா அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு நீதிமன்றம், ஒரு ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர் இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, ஹைகோர்ட் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் நீதிமன்றம் இருக்கு, இத்தனை நீதிமன்றங்கள் சட்டத்தை மதித்து இருக்கும் பொழுது சட்ட விசாரணை பண்ணி தான் அங்க ஒரு முடிவு எடுக்கணும். சொன்னையா இல்லையா அப்படின்னு சொன்னா அவர் அந்த இடத்துல என்ன சொல்ல முடியும்? அதுக்கு தான் என்ன சொல்ற, ரிட்டர்ன் கொடுங்கன்றாரு. அதுக்கு வாஞ்சிநாதன் என்ன சொல்றாருன்னா, நான் நீங்க ரிட்டர்ன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நின்ட்டாரு. ஆனா அவருக்கு பின்னாடி நீதிபதி சுவாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, சொல்லுங்க, அதை பார்த்து சொல்லுங்க, நூற்றுக்கான ஆமா 50 வீடியோ கால் என்கிட்ட இருக்கு, இதுல ஒரு சாம்பிள் தான் அந்த வீடியோ போட்டு காட்டுறேன் பார்த்து சொல்லுங்கன்றாரு. ஒரு வீடியோ போடுறாரு. ஆனா வாஞ்சிநாதன் பார்த்துட்டு ஒரு சில வார்த்தைகளை படிச்சுட்டு மௌனமா இருக்கிறாரு. ஏன் மௌனமா இருந்தார் அப்படின்னா, நீதிமன்ற மரபு அதுதான். நீதிபதிகளை ஒரு விமர்சிக்கக்கூடிய வார்த்தைகள் கூட பயன்படுத்த வேண்டாம். ஒரு வார்த்தைகள் பயன்படுத்தினா, அதாவது கையை நீட்டி பேசினாலோ அது நீதிமன்ற அவமதிப்பா மாறும். அதை உணர்ந்த வாஞ்சிநாதன் அந்த இடத்துல மௌனமா இருக்கிறாரு. சட்டத்தை மதிக்கக்கூடிய வாஞ்சிநாதன் அப்படி இருந்தாரு. ஆனா அதை மீறி நீதிபதி சாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, கண்ணு தெரியுதா தெரியலையா, கண்ணாடி பிரேம மாத்துறீங்களா, இந்த வழக்கை நான் அங்கிருந்து கேட்டேன், கண்ணாடி பிரேம மாத்துறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அரவிந்துக்கு நான் கூட்டிட்டு போவான்னு கேட்கிறாரு.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் கூட்டிட்டு போவோம் உங்களை விசாரணைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறதா சரியா இருக்கும். அதை விட்டுட்டு அரவிந்துக்கு கூட்டிட்டு போவோம்னு கேட்கிறாரு. இது வந்து ஒரு முறை இல்லை அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, சமூக வலைதளங்கள்ல சில கயவர்கள் பூராமே எதுவும் தெரியாதவங்க என்ன பண்றாங்க பார்த்தா, ஏதோ ஒரு யூடியூப் சேனலை திறந்து வச்சுட்டு இன்னைக்கு வாஞ்சிநாதனுக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்புறாங்க. அதுல குறிப்பா சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது திமுகவால் ஏவப்பட்ட வழக்கு, திமுகவால் ஏன் இவரும் சொன்னாரு, ரெண்டு பேரும் கருத்து ஒரே கருத்து தான் அப்படி சொல்றாங்க. அப்ப சவுக்கு சங்கரும் அதே கருத்து தான் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, குறிப்பா அதாவது அனுதாபம் தேடக்கூடிய வகையில என்ன சொல்றாங்கன்னா, இதே வாஞ்சிநாதனுக்கு நீதிபதி சுவாமிநாதன் தான் ஸ்டெர்லைட்ல ஜாமீன் கொடுத்தாரு, அப்ப நல்லவர் அவரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அன்னைக்கு சுவாமிநாதன் தனிப்பட்ட முறையில ஜாமீன் கொடுக்கல, சட்டம் இருக்குனால தான் அவர் ஜாமீன் கொடுத்தாரு. அப்ப சட்டப்பூர்வமான ஜாமீன் தான் அவர் கொடுத்திருக்காரு தவிர ஏதோ வாஞ்சிநாதனுக்காக இவருக்கு தனியாக ஒரு அதிகாரத்தை பயன்படுத்த கொடுக்கல. ஜாமீன் கொடுக்கக்கூடிய கூறுகள் அந்த பிரிவுல இருந்துச்சு, அதனாலதான் அவர் ஜாமீன் கொடுத்திருக்காரு. அப்ப இப்படி விமர்சனம் பண்ணக்கூடியவர்களை நாங்க இந்த தொழிற்சங்க சார்பாக கண்டிக்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஹெச் ராஜா வாஞ்சிநாதன் யாருன்னே தெரியாது, வாஞ்சிநாதன் ஒரு ஆளா அப்படின்னு மாதிரி கேட்கிறாரு. வாஞ்சிநாதன் ஹெச் ராஜாவுக்கு தெரியக்கூடிய அவசியம் இல்லை. வாஞ்சிநாதன் உழைக்கக்கூடிய மக்களுக்கு போராடக்கூடியவர். இப்ப ஹெச் ராஜா ரோட்ல இருந்து போராடுறாரா, தண்ணியில இருந்து வராரா, கூலி வேறுக்கார வராரா, விலையேற்றத்துக்காக வராரா? அப்ப இதுக்கெல்லாம் வரக்கூடியவர் வாஞ்சிநாதன். அப்ப எங்களுக்கு தான் தெரியும் யார் வாஞ்சிநாதன். ஹெச் ராஜாவுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. எப்படி இந்த மாளிகையில உட்காந்துக்கிட்டு ஒரு பவுசு காட்டக்கூடிய நபர்களுக்கு தெரியக்கூடிய அவசியம் இல்லை. அதனால எங்களுக்கு தெரிஞ்சா போதும். எங்களுக்கான ஒரு போராளி வாஞ்சிநாதன். அவர் கோழை என்று சொன்னதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது. அவர் கோழை இல்லை, அவர் உண்மையிலே நாங்கள் பிளக்ஸ்ல போட்ட மாதிரி ஒரு மாவீரன் தான். அந்த மாவீரனுக்கு எப்பயும் நாங்கள் துணை நிற்போம். எவ்வளோ வழக்குகள் எங்களுக்காக நடத்திருக்காரு, 10 பைசா செலவு இல்லாமல் நடத்திருக்காரு. அவருக்கான ஃபீஸ் என்னவோ அந்த பேப்பர் செலவுக்கு மட்டும்தான் வாங்குவார். எப்படியாப்பட்ட ஒரு வழக்கறிஞர் எங்களுக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம், ஒரு அபூர்வம் தான் சொல்லுவோம். இந்த ஊர்ல அந்த மலை இருக்கிறதுக்கு காரணமும் இன்னைக்கு வாஞ்சிநாதன் தான். சட்ட ரீதியான நடைமுறைகள் அவர் தான் பின்பற்றினாரு. அதே ஹைகோர்ட்ல அன்னைக்கு தமிழ் மொழியில சுவாமிநாதனும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், நீதிபதி சுவாமிநாதன் ரெண்டு பேரும் வாதிடக்கூடியது தமிழ்ல இருந்துச்சு. எங்களுக்கு புரிய முடிச்சு, எங்களுக்கு ஆங்கில புலமையெல்லாம் கிடையாது. எங்களுக்கு புரியக்கூடிய வகையில தமிழ்ல உரையாடினாங்க. இந்த தமிழ்ல உரையாடுறதுக்கு வழக்கு மொழியில தமிழ் மொழியில வழக்காட சொல்லி வாஞ்சிநாதன் போராடி இருக்காரு. நாங்க ஹைகோர்ட்டை முற்றுகையிட்டு இருக்கிறோம், ஹைகோர்ட்ல போராடி இருக்கிறோம். அது ஒரு 15 பேர் பகத்சிங், வழக்கு நடராஜன் இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அந்த வழக்குல விடிய விடிய நாங்கள் இந்த பிரச்சனையில இருந்திருக்கிறோம். அதனால பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதர் மிகப்பெரிய ஒரு போராளி. அதை வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை யார் சொன்னாலும் நாங்கள் ஏத்துக்கிற முடியாது. ஆதாரத்தோட சொல்லட்டும் ஏத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.